Welcome to PKM Lakshmi channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்பவும் போல தான் தட்டை எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னென்ன வெஜிடபிள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிலுங்க, செம்ம வெயில். மாடிக்கு வந்தாலே வேர்க்குது, முடியவே மாட்டேங்குது. வேலையும் வந்து செய்யறதே கிடையாது மாடி தோட்டத்தில். என்ன பண்ணுறது, சரி இருக்கிறத மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் தான் காய்கறியெல்லாம் கிடைக்குது. ஏன்னா இதுக்கு மேலே தான் நல்ல காற்று மழையும் இருந்தால் தான் நல்ல ஈல்டுமே கிடைக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து 2-3 நாளாகவே பறிக்காமல் இருக்குது. தண்ணியுமே எனக்கு விடலை. இது ஏதோ பாருங்கள், இதில் ஏதோ பிசு பிசுன்னு இருக்குது, பூச்சி பூச்சி போன மாதிரி இருக்குது. என்ன ரீசன் தெரியல. இங்கேயுமே பாருங்கள், நிறையா பிஞ்சு வச்சுருக்கு. இன்றைக்கி வந்து சொரக்காய் வந்து ஒரு வாரமாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சொரக்காய் கட் பண்ணுறதுக்கு ஒரு சிசர் எடுத்துக்கலாம். அங்கே இருக்கும் சிசர். சொரக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி சொரக்காய் தான் வரும். ரொம்ப பெருசு பெருசாக வேணும்னாக்க தர தோட்டத்தில் தான் வைக்கணும். ஒவ்வொரு டைம் நல்லா அந்த அளவு வந்து நிறையா உரங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். நம்ம வச்சிருக்கிறதோ சின்ன சின்ன இந்த மாதிரி தொட்டிகள் வைக்கும்போது பெருசாக வந்து ஹார்வெஸ்ட்லாம் கிடைக்காது. இது மாதிரி ஒரு 2-3 வரதே பெரிய விஷயம். ஆசைக்கு வளர்த்திக்க வேண்டியதுதான். பாருங்க, இந்த பீக்கங்காவையுமே நம்ம எடுத்துடலாம். இதுவுமே இந்த இதை பார்த்தா தெரிஞ்சிரும் இதுக்கு மேலே வளராதுன்ட்டு. இதுவுமே கம்மி எடுத்தாச்சு. அடுத்து இந்த அங்கே ஒரு பீக்கங்காய் இருக்கு மேலே, இதையுமே நம்ம கட் பண்ணி, இது பிஞ்சுங்க, பிஞ்சு. ஆனால் அந்த ஒன்றுன்னு நம்ம போட்டு வைக்க முடியாது இல்லையா, அதனால இந்த பிஞ்சையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். இது கட் பண்ணுறனால அங்கே மேலே வருது பார்த்தீங்களா பிஞ்சு, அதெல்லாம் கொஞ்சம் பறுக்க ஆரம்பிச்சிடும். இது நல்லா இல்லை அப்படின்னாக்கா இதை கட் பண்ணிடணும், இதை விடக்கூடாது, அப்படி கட் பண்ணிடணும். இப்போது நமக்கு ரெண்டாவது பீக்கங்காய் கிடச்சிருக்கு, சரிங்களா? இதையுமே நம்ம வச்சுக்குவோம். இப்போ இது ஏதோ பூச்சி மாதிரி இருக்குது, சரி இதையுமே நம்ம பறித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் 3 இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் வைக்கிறதுக்கு. வச்சுக்கோம். அடுத்து வந்து கொத்தவரங்காய் இங்கே இருக்கு பாருங்க. நமக்கு தொடர்ச்சியாக கொத்தவரங்காய் கிடச்சிக்கிட்டே இருக்கும். பாருங்க, எப்போவுமே கொத்தவரங்கான்னு போடும்போது ஒரு 10 விதைகளாவது போடுங்க. 10 செடிகளில் கண்டிப்பாக ஒரு 2-3 செடி வந்து செத்து போகும். அதில் வந்து ஒரு 7 செடி, 6-7 செடி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது ஒரு பொரியலுக்கோ இல்லை எதுவோ காரக்குழம்புக்கோ பொரியலுக்கோ உங்களுக்கு வந்து நிறையா காய் கிடைச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் 2 செடி வச்சுருக்கீங்க இல்லை 3 செடி வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு பொரியல் பண்ணுறதுக்கானது இருக்காது. ஒரு கலவை சாம்பாரோ இல்லை கலவை கூட்டோ அந்த மாதிரி வேணால் நீங்கள் வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு 5-6 செடி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா ஒரு ஈல்டு கிடைக்கும். ஒரு பொரியலுக்காக நீங்கள் தாராளமாக ஒரு 4 பேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நல்ல ஒரு 2-3 மாதத்துக்கு நல்ல ஈல்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியான அறுவடை. அதாவது நீங்கள் இன்றைக்கி பறிச்சிங்கன்னா ஒரு நாள் விட்டு அடுத்த நாள். வெண்டைக்காவுமே அதே மாதிரி தான். கொஞ்சம் விளைஞ்ச ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் விட்டுட்டிங்கன்னா கூட முத்தி போயிடும். அதே சேம் ப்ராசஸ் தான் இந்த எல்லா செடிகளுமே அதே தான். அந்த பக்குவத்தை மீறி ஒரு நாள் 2 நாள் விடும்போது என்ன ஆகும்னாக்கா, நம்ம சாப்பிட தகுந்ததாக ஆகாது. அதை அப்படியே வந்து விதைக்காக விட்டுக்கணும். நான் என்ன பண்ணுவேன்னா, தொடர்ச்சியாக 2 நாளைக்கு ஒரு வாட்டி ஹார்வெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால கொத்தவரங்காய் பொரியல், கொத்தவரங்காய் கூட்டு, கொத்தவரங்காய் பச்சடி, கொத்தவரங்காய் புளிக்குழம்பு அப்படின்னு தொடர்ச்சியாக நான் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பார்க்குறேன். நம்ம கடைகளுக்கு வாங்குகிற காய்களுக்கும் இந்த காய்களுக்கும் என்ன வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டுன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடையில் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணுன்னா இது ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வெந்துருங்க. டேஸ்ட்டுமே உங்களுக்கு அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இந்த டோகோ டொமோட்டோ ஏன் தான் போட்டேனோன்னு தான் இருக்குது. எனக்கு வந்து இது செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய கொத்து கொத்தாக இருக்குது. டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது சாம்பாரில் போடும்போது. ஆனால் பத்தாது, அவ்வளோதான். கொஞ்சமாக இருக்கிறதுனால பத்தாது. இப்போ இந்த இது எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சாம்பாரில் போடுற அளவுக்கு தான் இருக்குது, பரவாயில்ல. இருந்தாலும் ஒரு 4 பேர் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ஒரு ஆசைக்கு வளர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 5-6 செடியாவது வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தேவை, ஒரு சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். நான் இப்போ வந்து சாதாரண நாட்டு தக்காளியுமே போட்டு வச்சுருக்கேன், பெங்களூர் தக்காளியுமே போட்டு வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து இப்போ விதைகள் போட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அதுதான் பண்ணணும். அப்புறம் பாருங்கள், வெள்ளை கத்திரி. இந்த வெள்ளை கத்திரி ரொம்பவே சுவையாக இருக்குங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்ச கத்திரி ரகம் இதுவுமே. இந்த கத்திரிக்காயுமே நல்ல ரகம்தான். சீக்கிரமாக 4 நாளைக்கு ஒரு வாட்டி கத்திரிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் பாருங்களேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா கத்திரிக்காய்ன்னு சொன்னாக்க எனக்கு அப்படியே எச்சல் ஊறும். ஏன்னா அந்த அளவு எனக்கு ரொம்ப பிடிக்கும் கத்திரிக்காய். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக 11 ரகம் போட்டு வச்சுருக்கேன். அது வந்து வளர வளர டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கத்திரிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுல ஒரு ஹாப்பி. இப்போ விதைகள் பார்த்திங்கன்னா ஒரு 5 ரகம் போட்டு முளைச்சி வந்திருக்கு. அது இன்னும் ஒரு 10 நாளில் ஹார்வெஸ்ட்டுக்கு வந்துடும். இது பாருங்கள் மொச்சை. இந்த மொச்சைக்கும் அவரைக்காவுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட், பூ வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் மொச்சைக்கும் அவரைக்காவுக்கும். மொச்சை வந்து ஹார்டாக இருக்கும், உள்ளே வந்து விதைகள் பெருசாக இருக்கும். இது வந்து அவரைக்காய் அப்படி கிடையாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும். என் பொண்ணு அதுதான், அம்மா இது என்னம்மா மல்லிகைப்பூ இதில் நிறையா இருக்குதுமா, இவ்வளோ பூத்துருக்கு, இதை கட்டி தலையில் வைக்க வேண்டியதானே, ஏம்மா விட்ருக்க அப்படின்னா. நான் சொன்னேன், இல்லை இது மல்லிகைப்பூ இல்லை, இது அவரைக்காய் அப்படின்னு. இந்த காலத்து குழந்தைங்களுக்கு பூ எது காய் எதுன்னு தெரியாது. அதனால தான் நான் அவளை அப்பப்போ மாடிக்கு கூட்டிகிட்டு வந்துடுறது. இன்றைக்கி மாடிக்கு வந்து வீடியோஸ் எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா பயங்கர டீல் போயிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் இடையில பார்த்துட்டு கண்டிப்பாக சிரிப்பீங்க. ஏன்னா வந்து வரும்போதே சொல்லிட்டா, நான் வீடியோஸ் எடுக்கணுன்னா நான் கேட்குறத வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணி தான் வந்தாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, சிஸ்டர் நீங்கள் ஃபேஸ் காட்டி வீடியோ போடுங்கன்னு. ஃபேஸ் காட்டி வீடியோ போட்டால் கண்டிப்பாக யாருங்க பார்க்குறீங்க? பாருங்கள், ஃபேஸ் காட்டாமல் வீடியோ போட்டேன்னா கண்டிப்பாக வைரல் ஆயிடுது. ஃபேஸ் காட்டினா ஐயோ மூஞ்ச பார்த்து பார்க்கறதுக்கு பிடிக்கலையா என்னன்னு எனக்கு தெரியல, அது போக மாட்டேங்குதுங்க. அதனால தான் கண்டிப்பாக வந்து என்னால் வீடியோஸ் போட முடியல. ரெண்டாவது ரீசன் என்னன்னு கேட்டிங்கனாக்க, என் பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறாங்க. இந்த லீவு டைமில் வாரத்துக்கு ஒரு வீடியோ எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. மீதி நேரம்லாம் நானாக வந்து காய்கறி ஹார்வெஸ்ட்டு ஒரு கையில் பறிச்சுக்கிட்டே இன்னொரு கையில் வந்து ஃபோனை வச்சு ஹார்வெஸ்ட் பண்ணுவேன். நம்ம குழம்புக்கு தேவையான 2-3 பச்சை மிளகா கிடச்சிது, கொஞ்சம் கருவேப்பிலையுமே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன். எப்போவுமே இந்த இடத்துக்கு வந்துட்டு தினமும் 1 விட்டு ஒரு நாள் நான் கருவேப்பிலை பறிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். நிறைய பேர் கேட்கலாம், இவங்க தொடர்ச்சியாக பறிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனால் கருவேப்பிலை மரம் வந்து அப்படியே இருக்குதேன்னு. நிஜமாவேங்க ரொம்ப வந்து வாசமாக இருக்குது. அதை பறிக்கும் போதே அப்படி ஒரு வாசங்க. என்னதான் நம்ம வீட்டு கருவேப்பிலைங்கும்போது அதோட மருத்துவ குணமும் ஜாஸ்தி இல்லையா, வாசனையும் ஜாஸ்தி. இங்கே பாருங்கள் கொடை மிளகா. நிறைய நண்பர்கள் போங்க மேடம் சாதாரண மிளகாயே வரமாட்டேங்குது, கொடை மிளகாலாம் வருமா அப்படின்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் கடையில் வாங்குறீங்க இல்லையா மிளகா, அதை வந்து நல்லா ஒரு 2 நாள் அரை நிழல்ல வந்து காய வச்சுடுங்க. காய வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து மண்ணில் போடுங்க, சூப்பராக முளைச்சி வரும். நான் அப்படி தான் போட்டிருக்கேன் பாருங்கள், சூப்பராக வந்து முளைச்சி அதில் ஒரு 5-6 காய்களுமே இருக்குது, ஒரு 10 பூக்களுமே இருக்குது. அதனால் எதுவுமே வந்து முயற்சி பண்ணுனா கண்டிப்பாக வந்து வெற்றி நிச்சயம். மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, தரை தோட்டமாக இருந்தாலும் சரி, நம்மளோட ஆர்வம் ஆசைகள் அது மேலே முழுமையாக இருந்ததுன்னா எல்லாமே நடக்கும். நடக்குமான்னு நினச்சா நடக்காது, நடக்கும்னு நினச்சாக்கா அது எல்லாமே நடக்குங்க. அதனால் முயற்சி பண்ணுங்க. ஒரு வாட்டி ஃபெயிலியர் ஆச்சா அதோட விட்டுறக்கூடாது. திரும்ப திரும்ப வந்து இப்போ தக்காளி போடுறீங்களா, ஒரு 2 மழைக்கு வரலையா அதோட அப்படியே விட்டுறக்கூடாது. அடுத்து என்ன பண்ணணும், மழை இல்லாத இடமா பார்த்து நீங்கள் தக்காளி போட்டு வைக்கணும். அதே மாதிரி ஒரு கொத்தமல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க, கொத்தமல்லி போட்டு எனக்கு வரமாட்டேங்குதுன்னு. கொத்தமல்லி வந்து போடும்போது உங்களுக்கு நான் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். அரை நிழல்ல வைக்கணும். அரை நிழல்ல வச்சு அப்பப்போ காலையில் சாயங்காலம் 2 நேரமும் தண்ணி தெளித்து அந்த ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணணும். மண் வந்து தளர்வாக இருக்கணும் அப்படின்னு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஆனாலுமே நம்ம குரூப் நண்பர்களுமே என்கிட்ட பர்சனலாக என்கிட்ட அந்த விஷயத்தை தான் கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, நானுமே திரும்ப திரும்ப நண்பர்களுக்கு டிப்ஸு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுபடி வைக்கும்போது அவங்க சக்ஸஸ் ஆகி எனக்கு கமெண்ட் சொல்லும்போது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ரெண்டாவது இங்கே பாருங்கள் என் பொண்ணோட பேச்சை.
எவ்வளவு நேரமா உனக்கு இவ்வளோ பண்ணுறேன், ஒரு இது ஸ்நாக்ஸ் வாங்கி தர சொன்னா விரல வெட்டுவேங்கிற மனசாட்சி இருக்கா உனக்கு? இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறேனே, ஸ்நாக்ஸ் கேட்டதுக்கு விரல வெட்டுவானாம். மனசாட்சியே இல்லை கொஞ்சம் கூட. கேளுங்க மக்களே,
ஆமாம் மக்களே, திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க மக்களே.
ப்ளீஸ் அம்மா.
இந்தா இதை பாரு, 3 ரோஸு காட்டு, 3 ரோஸ் காட்டு.
நீ என்னம்மா சொல்கிற? உனக்கு ஹெல்ப் பண்ணுறல, அதுக்கு அவார்டு கொடுக்கலாமே. உன்ட்டு தான் பேசுகிறேன், சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன்.
என்னடி
உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவார்டு தரலாமே.
அவார்டு தானே, உதவ வேணா கொடுக்கலாம்.
என்னம்மா இப்படி பேசுகிற?
ம், இங்கே வா காட்டு.
உனக்கு தானே கஷ்டப்பட்டு காலையில் 2 தடவை மம்முட்டியில் இடி வாங்கிலாம் வீடியோ எடுக்கிறேன். கொஞ்சம் கருணை காட்டலாம், தப்பே இல்லை, கொஞ்சம் கூட தப்பு இல்லை.
ம்
கடவுளுக்கு தான் அடுக்கும்.
ம்
அப்படியே கடவுள் மட்டும் நீ வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு அப்படியே க்ரோத் எங்கேயே போகும் சேனலு.
ம் இங்கே காட்டு, இங்கே காட்டு.
அப்புறம் செடி தினமும் வளர்ந்துக்கினே இருக்கும், வளர்ந்து கொட்டோ கொட்டோன்னு இந்த மாடி தோட்டம் ஃபுல்லாக அப்படியே இது ஆகும்.
ம்
என்ன சொல்கிற?
ம் ஓகே.
என்னம்மா சொல்கிற? ஆ வாங்கி தரியா?
என்னது வேணும்? கறி தவிர வேறு எது
கறி இல்லை, அன்றைக்கி வாங்கினேன்ல அது வாங்கிக்கிறேன். அந்த வாஃபிளும் அந்த இதுவும் என்ன?
என்ன வாங்கி தர? ம், வேஃபரா?
ஆ
நீ
அன்றைக்கி வாங்கினேன்
தினமும் 500 ரூவா 1000 ரூபான்னா நீ தான்.
500 ரூபாலாம். சரிடி தங்கம், சரி.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வாங்கிக்கோ, நீயே காசை கொடுத்துக்கோ.
இப்படி தான் பேசக்கூடாது.
அப்போ வேண்டாம்.
உனக்கு தானே கஷ்டப்பட்டு நான் காசு தானே கேட்குறது.
ம், 300 ரூவா ஒரு நேரம் கொடுத்தா பரவாயில்ல, தினமும்லாம் 300 ரூவா கொடுக்க முடியாது.
பிள்ளைக்கு ஒரு 300 ரூபாய் வாங்கி தர மாட்டியா? தினமும் எங்கே கொடுக்குற நீ? நேற்றும்.
இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா என்னென்னமோ வந்து ஸ்நாக்ஸுன்னு சாப்பிடுதுங்க. நிஜமாக சொல்கிறேன், இந்த பணியாரம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த பணியாரத்தில் சாக்லேட்டை கொஞ்சம் மில்க் பண்ணி அதை ஊற்றி தராங்க. அது ஏதோ ஒரு பேர் வச்சு 400 ரூபா 500 ரூபா கொடுத்து சாப்பிட்றாங்க. வீட்டில் பணியாரம் பண்ணால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது பிள்ளைங்கள? இப்போ மாடித்தோட்டம் வைக்கிறதுனால நமக்கு பாருங்கள், வீட்டிலையே ஒன்று விட்டு ஒரு நாள் நமக்கு தேவையான குழம்புக்கு தேவையான பொரியலுக்கு தேவையான எல்லா காய்கறியுமே கிடச்சிரும், கீரைகள் கிடச்சிரும். நஞ்சு இல்லாமல் ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்லாம். எல்லாருமே மாடி தோட்டத்தை வைங்க, எல்லாருமே வந்து ஹெல்த்தியாக ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. ஓகே, பாய் நண்பர்களே.